ஒளியின் ஓசை அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். நாம் தினமும் ராசி பலன் பார்ப்பதால் முக்கியத்துவம் என்ன தெரியுமா? அது ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுது. எந்த நாள்ல எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எதுல முன்னேறணும் என்பதற்கான தினசரி காம்பஸ் தான். இதனால நம்ம நம்பிக்கையும் மன உறுதியும் கூடுது. இன்று உங்களுக்கான நாள் தொடங்கும் அழகான திருக்குறளை பார்க்கலாம். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதற்கான பொருள், உலகத்தோடு பொருந்துமாறு நடந்து கொள்வதே பெரிய அறிவு. கற்றல் இருந்தாலும் அதனை பயன்படுத்த தெரியாவிட்டால் அது வீண்தானே. அதே மாதிரி ராசி பலன் கற்றுக் கொடுத்ததை வாழ்க்கையில் பயன்படுத்தினால்தான் பலன் கிடைக்கும். இன்று 5/9/2025 வெள்ளிக்கிழமை 12 ராசிகளுக்கான பலன்களை இப்போது பார்க்கலாம். முதலாவதாக மேஷம். உங்களின் முடிவுகள் இன்று அதிகாரப்பூர்வமாக மதிக்கப்படும். மேலாளர்கள் பாராட்டுவார்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தை கேட்கப்படும் நாள். மாணவர்களுக்கு கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. உங்களுக்கான பரிகாரம், காலை எழுந்தவுடன் 2 நிமிடம் மூச்சு பயிற்சி செய்யவும். ரிஷபம். புதிய வாய்ப்புகள், பெண்கள் மேல் அதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். வீட்டு பெண்களின் கருத்து வெற்றி தரும். மாணவர்கள் கலையிலும் போட்டிகளிலும் சாதனை படைப்பர். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். Lucky number 9, lucky colour orange. உங்களுக்கான பரிகாரம், ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி பிரார்த்தனை செய்யுங்கள். மிதுனம். பணத்தில் நல்ல லாபம், புதிய ப்ராஜெக்ட் கையில் வரும். குடும்பத்தில் பொருளாதார நிலை மேம்படும். மாணவர்கள் கணக்கு, சயின்ஸ் படிப்பவர்களுக்கு சிறப்பு பலன் இன்றைக்கு உண்டு. முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லக்கி நம்பர் 6, லக்கி கலர் பச்சை. உங்களுக்கான பரிகாரம், ஒரு கோப்பையில் தண்ணீர் விட்டு பறவைகளுக்கு கொடுக்கவும். கடகம். கடின உழைப்பிற்கு இன்று பலன் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களை நம்பிக்கை வைத்து பாராட்டுவார்கள். மாணவர்களுக்கு புதிய திறமைகளை கற்க உகந்த நாள். முக்கிய முடிவுகளை இன்று தவிர்க்கவும். முக்கியமாக பெரிய முடிவுகளை தவிர்க்கவும். லக்கி நம்பர் 8, லக்கி கலர் வெள்ளை. உங்களுக்கான பரிகாரம், இன்று குறைந்தபட்சம் ஒரு நல்ல செயல் செய்யுங்கள். சிம்மம். காத்திருந்த ரகசிய வாய்ப்பு வெளிப்படும். பெண்களின் அறிவுரை உங்களுக்கு நல்ல பலன் தரும். மாணவர்கள் ஆராய்ச்சி மற்றும் ஹையர் ஸ்டடீஸ்க்கு நல்லது. முக்கிய முடிவுகளை தள்ளி போடவும். லக்கி நம்பர் 2, லக்கி கலர் ப்ளூ. உங்களுக்கான பரிகாரம், அமைதியாக 10 நிமிடம் தியானம் செய்யவும். கன்னி. கடந்த கால முயற்சிக்கு இன்று பலன் வரும். குடும்பத்தில் தீர்ப்பு தரும் விஷயம் நல்ல பக்கம் முடியும். மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி உறுதி. முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லக்கி நம்பர் 20, லக்கி கலர் மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம், உங்கள் பெற்றோரை ஆசிர்வதிக்க சொல்லுங்கள்.
துலாம், வேலை சுமை அதிகம் இருக்கும், பொறுமையாக கையாளவும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு டைம் மேனேஜ்மெண்ட் தேவை. பெரிய முடிவுகளை தள்ளி வைக்கவும். Lucky number 10, lucky colour brown. இன்று யாரேனும் ஒருவருக்கு உதவி செய்யுங்கள், அதுதான் உங்களுக்கான பரிகாரம். விருச்சிகம், நல்ல குழு வேலை பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். மாணவர்களுக்கு குரூப் ஸ்டடீஸில் நல்ல பலன் உண்டு. முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். Lucky number 1, lucky colour pink. உங்களுக்கான பரிகாரம் குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். தனுசு, பார்ட்னர்ஷிப் நல்ல பலன் தரும். குடும்பத்தில் உறவுகள் வலுப்படும். மாணவர்களுக்கு நண்பர்கள் மூலம் முன்னேற்றம் காணுவார்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். Lucky number 6, lucky colour violet. உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒருவரிடம் நல்ல வார்த்தை சொல்லுங்கள். மகரம், புதிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும். குடும்பத்தில் வீட்டில் சின்ன சந்தோஷம் நிலவும். மாணவர்களுக்கு புதிய சப்ஜெக்ட் கற்றுக்கொள்ளும் நாள். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். Lucky number 11, lucky colour golden colour. உங்களுக்கான பரிகாரம் ஒரு சிறு செடி நட்டு வளர்க்கவும். கும்பம், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் சக்தி மதிக்கப்படும். மாணவர்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆர்ட்ஸில் வெற்றி கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். லக்கி நம்பர் 8, லக்கி கலர் சிவப்பு மஞ்சள். உங்களுக்கான பரிகாரம் இன்று ஒரு விலங்கிற்கு உணவு வையுங்கள். மீனம், எதிர்பாராத மாற்றம், கவனமாக இருங்கள். குடும்பத்தில் சின்ன சண்டைகள் தவிர்த்து விடுங்கள். மாணவர்களுக்கு கான்சென்ட்ரேஷன் குறையும், கவனமாக இருக்கவும். முக்கிய முடிவுகளை இன்று தள்ளி போடவும். பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். Lucky number 16, lucky colour கருப்பு. உங்களுக்கான பரிகாரம் காலை எழுந்தவுடன் 3 முறை ஆழ் மூச்சு விடவும். என்ன நேயர்களே, இன்று உங்களுக்கு கிடைத்த பலன்களை மனதில் வைத்து சிறிய மாற்றம் செய்து வாழ்ந்தால் பெரிய வெற்றிகளை அடையலாம். ராசி பலன் நம்மை பயமுறுத்த அல்ல, வழிகாட்டத்தான். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளை புதிய பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன். நன்றி, வணக்கம்.